தமிழக தகவல் வழங்கும் ஆணையம் நாற்பதாயிரம் கேள்விகளுக்கு விடையளிக்காமல் தகவல் வழங்கா ஆணையமாக மாறியிருக்கிறதாக ஆர்டிஐ ஆர்வலர்கள் அவங்க வந்து குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கேள்விகளுக்கு இப்போ வரைக்கும் பதில் சொல்லல. இப்போ ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பதில் அளிக்கல அப்படின்னா மேல்முறையீடுக்கு நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா அது அப்படியே கிடப்புல போடுறாங்க. அது மட்டும் இல்லாம அலைகழிக்கிறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரியான செயல்கள் தொடர்ந்து நடக்கிறது. அதனால இது மாதிரியான ஆர்டிஐ கேள்விகளை கேட்பதற்கே இப்ப பலர் வந்து முன் வருவதில்லை. அது மாதிரி நிறைய பேர் வந்து அதுக்கு வேண்டாம், இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இதுக்கு காரணமாக அவங்க எதை குற்றச்சாட்டு செய்கிறார்கள் அப்படின்னா, இப்போ குறிப்பா வந்து அரசுக்கு எதிரான ஆர்டிஐ அது குறித்து கேள்விகளை கேட்டா இந்த மாதிரி பதில் வராம அலைகழிப்புகள் ஏற்படுதுங்கிறாங்க. காரணம் என்னன்னா, இதுல வழங்க போடக்கூடிய அந்த ஆணையர்கள், உதவி ஆணையர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஆளும் கட்சிக்கு சார்பாக இருக்கக்கூடிய அதிகாரிகளையாக அவர்கள் நியமிக்கிறார்கள். அதனால வந்து இதுக்கான பதில்கள் வந்து கிடைப்பதில்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலர் நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தால் அவர்கள் அரசுக்கு பயந்து நாம ஏன் அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அதனால என்ன பண்ண வேண்டியிருக்கு, பல நேரங்கள்ல வந்து நீதிமன்றத்திற்கு போய் அதற்கப்புறம் நம்ம வந்து அதை வாங்க வேண்டியதாக இருக்கு. இல்லை அப்படின்னா போய் அது ரகசிய ஆவணம், இப்ப அதிக பணியாட்கள் வந்து இல்லை, தே தேவைப்படுறாங்க, இது கொடுக்கறதுக்கு ரொம்ப நாளாகும், அதனால தர முடியல, இந்த மாதிரியான பதில்கள் தான் அடிக்கடி நமக்கு கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கத்தோடு தெரிவித்திருக்கிறார்கள்.
ரெண்டு விஷயமா பார்க்கணும். முதல்ல ரிப்ளை கொடுக்காதது நாற்பதனாயிரம்ங்கிறிய. இந்த ரிப்ளைலையும் வித்தியாசமான ரிப்ளை. நீங்க ஒன்று வந்து அலக்கழிக்கிறாங்க அப்படிங்கிறது, இன்னொன்னுல வந்து சரியான ரிப்ளை இருக்காது. கேள்வி ஒன்றா இருக்கும், பதில் இன்னொன்னா இருக்கும். நம்ம வடிவேலு மாதிரி இதற்கு பதில் இது அல்லவேன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது அது ஒரு பெரிய அமௌ ஒரு தொகையாக இருக்கும். அப்போ அது எதை பார்க்க அப்படின்னு நம்ம இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் நம்ம இந்த லிஸ்ட்ல கொண்டு வந்துடலாம். இதையும் கூட வித்தியாசமான ஒன்று நம்ம ஸ்ரீ டிவியில கூட அதை பண்ணணும். ஒரு தகவல் குறித்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தர் அனுப்பிச்சார். அதுக்கு என்ன பதில் போட்டாங்கன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
நீங்க இந்த கேள்வி கேட்டாச்சுன்னா
உயிருக்கு ஆபத்து
உயிருக்கு ஆபத்து இருக்கக்கூடிய காரணத்தினால் எங்களால் இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை அப்படி ரிப்ளை இருக்குல்ல.
இருக்கு இருக்கு
ஸோ அது எவ்வளவு ஆயிரங்கள் போயிருக்குன்னு இப்போ தெரியல.
தெரியல.
என்ன நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு நம்ம இன்னைக்கு பண்ணணும்
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்தி இருக்கோங்கிற பதிலே நிறைய இருக்கே.
பதில். ஆமா, இதுல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்திருக்கிறோங்கிற பதில். அதுக்கப்புறம் ஏன் ஏன் இதை வந்து நீ வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுத்தியா, இது கொடுத்தியா, அதை பற்றிய தகவல்கள் வந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல கேட்டு சொல்றேன் அப்படின்னு அனுப்புறது. ஸோ இந்த மாதிரி நீங்க பார்த்தாச்சு அப்படின்னா அலக்கழிக்கக்கூடியது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து பார்த்தாச்சுன்னா மொத்த ஆர்டிஐ அப்ளிகேஷன்ல பத்து பர்சன்ட் ஆர்டிஐ அப்ளிகேஷனுக்கு கூட ஒழுங்கான பதில் வருவதற்கான வாய்ப்பில்லை என்பதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கறது இந்த புள்ளி விவரத்துல தெரியுது. ஸோ இது ஒரு இம்பேக்ட். இந்த மாதிரி ஆர்டிஐ ரொம்ப விளங்காம போனதுக்கு ஒரு காரணம் நான் யாரை சொல்லுவேன்னா அறப்போர் இயக்கத்தை சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப எஃபெக்டிவா எனக்கு தெரிஞ்சு ஆர்டிஐயை யூஸ் பண்ண ஒரு அமைப்புங்கக்கூடியது அந்த அறப்போர் இயக்கம். நிறைய கவர்மெண்ட் ரெக்கார்டு அவங்க எடுத்து அதை கோர்ட்டில் சேலஞ்சு பண்ணாங்க. இதுல பல பெற பெரும் பெரும் முதலைகள் பெருச்சாளிகள்லாம் மாட்டிச்சு. பலர் இன்னைக்கு இன்னைக்கும் கோர்ட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு அந்த ஒரு அவேர்னஸ்னால ஆர்டிஐங்கக்கூடியதை மக்கள் வந்து உண்மைக்கும் ஒரு அதிகாரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்துல ஒரு பெரிய அளவில் வந்ததுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இப்ப என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த மாதிரி ஒன்றும் பதில் போடாம இரு, இல்லைன்னா ஏதாவது மாறா வரையா பதில போடு. ஆயிரத்துல ஒருத்தன் தான் கோர்ட்டு கேஸுக்கு போவான். இது நீங்க அங்கிருந்து வந்து எனக்கு ஆர்டிஐல வரலைன்னு சொல்லி நீங்க ஒரு வக்கீலை பார்த்து போடணும்னா எம்பிட்டு செலவாகும். போடுற இந்த போட்டு எதுக்கு நேரம் செலவு, காசு செலவு, எதுவும் மிச்சம், அதோட விட்டு தொலைச்சிட்டு போ இப்படின்னு போயிடுவாங்க. அதாவது ஒரு சட்டத்தின் உயிர்ப்புத்தன்மை என்பதை மழுங்கடிக்க செய்வது எப்படிங்கிறது நம்ம திமுக காரன்ட்ட கேட்டா தெரியும். ஆனா கேட்டாச்சுன்னு சொன்னா டிரான்ஸ்பரன்சிக்கே இவங்க தான் ஏதோ டிக்ஷனரின்னு பேசிப்பாங்க. அந்த டிரான்ஸ்பரன்சிக்கு, இந்த டிரான்ஸ்பரன்சின்னா என்னன்னு தெரியும் தானே உங்களுக்கு, வெளிப்படைத்தன்மை.
தெரியும் தெரியும். வெளிப்படைத்தன்மை.
அது நிர்வாகத்துல இல்ல வேற எந்த விஷயமாங்க கூடியதை நீங்க புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இவங்க தலைவர்கள் முன்னாடி பேசின மேடை பேச்சுக்களும் இவர்கள் நடத்தையிலிருந்து இவங்க எந்த டிரான்ஸ்பரன்சியில இவங்க முக்கிய இவங்களுக்குள்ள பெயர் அச்சிடப்பட வேண்டும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு சட்டம் எப்படி கொல்லப்படுகிறது, ஒரு மக்களுக்கு சட்டம் வழங்கிய அதிகாரம் எப்படி ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாக்கப்படுகிறது, இதை எப்படி சிஸ்டமேட்டிக்கா செய்யறான், அதை சிஸ்டமேட்டிக்கா செய்யறது தான் திமுக காரன். அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்க வீட்டுக்கு மிரட்டுறதுக்கு ஆட்கள் போறது. ஸோ அந்த மாதிரியான பல விஷயங்களும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த இதை செய்திகள் சிந்தனையில நம்ம இப்படி மாதிரி பல செய்திகளை சொல்லியிருக்கிறோம். அப்போ எப்படி எல்லாம் இப்ப ஒரு புஸ்தகத்தை தூக்கி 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 காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அந்த அம்மா, அது அம்மாவை என்னன்னு தெரியல, அது அந்த இந்த காங்கிரஸ்ல இந்த குடும்ப வாரிசுன்னு இருக்கு, அது பேர் என்ன, இப்ப இந்த வயநாட்டுல இருந்தாலும் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சது, ஆஹ் அது வேற இன்னைக்கு அதை தான் கையில ஒண்ணு தூக்கிட்டு போயிட்டு இருந்தது.
பிரியங்கா.
அது கூட மட்டும் வேற இந்த ஒரு ஊர்வலம் போகும்போது இப்போ உண்மைக்கே அந்த புஸ்தகத்தை வந்து இப்போ உருப்படியாம பண்ணது யாரு? அப்ப எதுக்கு அதை அங்க தூக்கி காட்டணும்? அது இங்கெல்லாம் தூக்கி காட்டி இருக்கணும், அங்க ஏன் தூக்கி காட்டுற? நீ தூக்கி காட்ட வேண்டிய இடம் டெல்லி இல்லை, நீ தூக்கி காட்ட வேண்டிய இடம் மெட்ராஸ்.
எங்க தூக்கி காட்டணுமோ அங்க பிரயோஜனம் எங்கேயோ அங்கதான் தூக்கி காட்டணும். அதை நம்ம இப்ப புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ் அவ்வளோத்தையும் ஒழிக்கிறது இவங்க, ஆனா சேவ் கான்ஸ்டிடியூஷன் பேசக்கூடியதும் இவர்கள். இதையும் கூட ஒரு கபட நாடகம் உலகத்திலே நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. இது ரெண்டாவது ஒரு அடாசிட்டி. ஓ, நான் செய்கிறதை செய்வேன், உன்னால என்னடா முடியும், முடிஞ்சதை பாரு நீ, என்னால முடிஞ்சதை நான் பார்க்கிறேன், சட்டமாவது மட்டமாவது. இந்த ஒரு எதேச்சதிகார போக்கு இது ஒரு நல்ல விஷயம் அல்ல. எதுக்கெல்லாமோ வந்து கான்ஸ்டிடியூஷனை பத்தி எல்லாம் லெக்சர் கொடுக்கக்கூடிய நம்ம மாண்பமை நீதிபதிகள் இதெல்லாம் வரும்போது ஏன் பேசுறது இல்லைன்னு எனக்கு புரியல. இந்த லட்சணத்துல இன்னைக்கு வேற சீஃப் மினிஸ்டர் வேற எங்கேயோ பேசும்போது இந்த ஸ்டாலின் திட்டத்துக்கு மேல உள்ளதை வந்து கோட் பண்ணி பேசுற, எங்களது நியாயம் நிலைநாட்டப்பட்டதுடன் எதிர்கட்சிக்காரருக்கு ஃபைனும் போட்டு போட்டார் ஜட்ஜு. சரி, அப்ப கீழே கொடுத்த ஜட்ஜுக்கு மேலேயும் அவர் சேர்த்து ஃபைன் போட்டிருக்கணும். அப்ப அந்த ஜட்ஜு ஏன் அதை போடலை? அப்ப ஜட்ஜு ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தா தப்பு கிடையாது, ஆனா கேஸ் போட்டவன் கேஸ் போட்டது தப்புன்னு அவனுக்கு மட்டும் ஃபைன் போடலாமா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு நீதிமன்றங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் கூட வர வர குறைய தொடங்குது. அப்போ நீங்க வந்து டிரான்ஸ்பரன்சிக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் ஒழிக்கப்படுகின்றன. இப்போ ஆர்டிஐ ஒரு உதாரணம். ரைட் டு எஜுகேஷன் ஏழைகளுக்கு பள்ளி பாடத்துக்காக வேண்டி கொடுக்கக்கூடியது, அதுக்குள்ள பள்ளி பணம் ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. அப்போ அந்த ஒரு உரிமையும் ஒழிக்கப்படுகிறது. மூணாவது, வனவிலங்கெல்லாம் பாதுகாக்கணும், இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும். நடக்கக்கூடியது அம்பிட்டு இல்லீகல் மைனிங் பலது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு கிலோமீட்டர் மைன் பண்ணிக்கணும்னு சட்ட திருத்தம் செய்தது. அப்போ அங்கே பார்த்தே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நாளைக்கு வேர்ல்டோட எக்ஸிஸ்டன்ஸுக்குள்ள ஆதாரங்களே நாளைக்கு அழிக்கப்பட போகிறது. ஸோ இப்போ ரைட் டு லிவ் இதுக்கும் நீங்கள் நீங்கள் துரோகம் செய்கிறீங்க. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது இந்த அரசு நியாயமாக செயல்பட்டிருக்கிறதா நம்ம சீர்தூக்கி பார்த்தோம்னா ஒரே ஒரு விஷயத்தில் தான் செயல்பட்டிருக்கிறது. என்ன செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்காக அரசியலிலும் அரசிலும் கட்சியிலும் ரூட்டை கிளியர் செய்திருக்கிறது. இதை தவிர எந்த சாதனையும் இந்த அரசு செய்யவில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த உரிமை உரிமைன்னு பேசக்கூடியவங்க அம்புட்டு பேர் இந்த திமுகவுக்கு பின்னாடி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சேலத்திலிருந்து ஒருத்தர் வருவார், பியூஷ் மனுஷ்.
பியூஷ் மனுஷ்.
அதுக்கப்புறம் அந்த பூ உலகில் நண்பர்கள், இவர்கள்லாம் தான் ரொம்ப ரைட்ஸு கீட்ஸ் எல்லாம் பேசக்கூடியது. அப்புறம் இந்த வாஞ்சிநாதன், ஏன் இப்போ நீங்கெல்லாம் பேசலாமே இப்போ இதை பற்றி? ஏண்டா நாற்பதாயிரம் ஆர்டிஐ அப்ளிகேஷன் வரலையே, நான் கேட்டாச்சுன்னா நாங்கள் சொல்கிறோம் மக்களாகிய நாங்கள். அப்ப அரசாங்கம் மக்களால் எலெக்ட் பண்ணாம எவனால் எலெக்ட் செய்யப்பட்டது? இந்த கேள்வி நம்ம பலதரம் கேட்டிருக்கோம். ஏண்டா இப்ப நீங்க உங்க மக்களுக்குள்ள சட்டத்துல தாண்டா இப்ப நாற்பதாயிரம் பேருக்கு அவன் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கான். இப்ப இதுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? ஒரு ரூபாய வாயை திறக்கல. எல்லாம் இவன்லாம் எப்ப வாயை திறப்பான் அப்படின்னு சொன்னா, அங்க இருந்து டைகர் கேட்ச் அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. எங்க இருந்து? இந்த கோபாலபுரத்துல இருந்து. உடனே இந்த நக்கிக்கிட்டு போய் வாயை திறக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ரைட்ஸோட பிரச்சனை. ஏன் நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் அதான், எவனுக்கு ஒருத்தனுக்கு டியூட்டி மேல நம்பிக்கை இல்லையோ, நான் முதல்ல என் டியூட்டியை பண்ணணும். டியூட்டியை செய்யாதவன் கையில் ரைட் என்பது கொடுக்கப்பட்டால் அது வியாபாரமாக்கப்படும். ஒரு dutiful citizen alone can enjoy rights. அந்த ஒரு நிலை வராத வரை ஆயிரம் ரைட் இருந்தாலும் சமுதாயம் உருப்படாது. First emphasize on duty, கடமையை செய். நீ கடம் உன் நீ உன் கடமையை தவறாமல் செய்துவிட்டு நீ உன் உரிமையை கோரு, தவறில்லை. இந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தாமல் இருந்தாச்சுன்னா நீங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் இன்னும் ரைட் டு எதை கொண்டு வந்தாலும் இந்த மாதிரியான திமுக கூட்டங்கள் அதை ஒண்ணும் இல்லாமல் ஆக்கும் என்பதுதான் உரிமை. இது அவங்க உரிமையா நினைக்கிறான், அவன் அதை ரைட்டா நினைக்கிறான். என் டியூட்டி என்ன அப்படின்னு கேட்டா என் வாரிசை ஆளணும், நீங்கள்லாம் எனக்கு அடிமைகள். நீ பிரதான அடிமை, கொத்தடிமை, முதலடிமை, ரெண்டாம் அடிமை, எந்த அடிமையாக வேண்டும் என்றாலும் இருக்கலாம், நான் வந்து தீவுவாக இருப்பேன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால கடமையை முன்னிறுத்தி கடமையுடன் கூடிய உரிமையை வலியுறுத்தினால்தான் இதற்கு ஒரு மாற்றம் வரும், அரசு சரியாக செயல்படும். ஆனா இன்னைக்கு இந்த எவ்வளவு விஷயமும் நாசமா போனதுக்கு காரணம் இந்த அடிப்படையை நாம் தவறவிட்டது. அதனால இதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு நீதிமன்றத்திலேயோ இல்லைன்னா நீதியரசர்கள் அங்கங்க பேசும்போதெல்லாம் பல விஷயங்களை கோட் பண்ணி பேசுறாங்க, சமுதாய விஷயங்களை. யாராவது இதை கோட் பண்றாங்களா பொறுத்து இருந்து பார்ப்போம்.